ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை நிலக்காலில்
அப்படி என்ன செய்யணும்? பூசி விடணும். அப்புறம் ரத்தத்தை வந்து வீட்டுக்கு முன்னாடி தெளிச்சு விடணும். ஏன் அப்படி செய்ய சொல்றாருன்னா, அந்த ரத்தத்தை பார்த்து தான் அந்த அழிக்க வந்த சங்கார தூதன் வந்து அந்த வீட்டை விட்டு கிராஸ் பண்ணி வேற வீட்டுக்கு போயிடுவாரு. ரத்தம் பூசின வீடெல்லாம் யார் வீடு? இஸ்ரேல் ஜனங்கள். அவங்க வீட்டுல இருக்க குழந்தைங்க மட்டும் சாக மாட்டாங்க அந்த அடையாளத்துக்காக. சரியா? அப்போ அந்த அடிச்ச ஆட்டுக்குட்டி இருக்குது இல்லையா, அதை நெருப்புனால சுட்டு புளிப்பில்லாத அப்பத்தோட, அவங்களாம் அப்பம் தானே சாப்பிடுவாங்க, சப்பாத்தின்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி அப்பத்தோட கீரையோட, கசப்பான கீரை இருக்கும், அதோட தான் சாப்பிடணும். அவங்க வந்து கரெக்டா செய்யணும். இப்ப 13ஆம் தேதியே செஞ்சுட்டு இருக்க கூடாது உட்காந்து அந்த நிலக்கல்ல பூசுறது இல்ல, நம்ம 15ஆம் தேதி மெதுவா செஞ்சுக்கலாம் அப்படின்னா அவங்க வீட்டுல இருக்க குழந்தைய அழிச்சிட்டு போயிடுவாரு. எப்பயுமே தேவன் ஒண்ணு நம்ம கிட்ட சொல்லணும்னா கரெக்ட் டைம்ல அவர் என்ன சொல்றாரோ கண்ணை மூடிட்டு நம்ம கேட்கணும். நான் அப்புறம் பாத்துக்கிறேன், இல்ல முன்னாடியே நான் செஞ்சிருவேன், எனக்கு எப்ப தோதோ அப்படிதான் செஞ்சிருவேன்னா அப்புறம் தேவன் அழிக்கிற நேரம் அழிச்சிட்டான்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சரியா? எல்லா விஷயத்துலயும் நம்ம தேவன் என்ன சொல்றாரோ அதுக்கு அப்படியே ஒபே பண்ணணும். அப்ப இவங்க எல்லாருமே அதே மாதிரி என்ன செய்றாங்க, ரத்தம் எல்லாம் பூசிட்டாங்க.
நிலக்காலில் அதே போல் தெளிச்சும் விட்டுட்டாங்க ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தை எல்லா இடத்துலையும்.